வணக்கம் என் அன்பான சகோதரர்களே மற்றும் சகோதரிகளே. இன்று நாம் பார்க்க போகும் தலைப்பு மிகவும் முக்கியமானது. அனைவரும் இதை முழுமையாக பார்க்க வேண்டும். குருக்ஷேத்திர போரின் பன்னிரண்டாம் நாள் மாலை. சூரியன் மேற்கே சரிய போர்க்களத்தின் தூசிகள் வானத்தை மூடியிருந்தன. அர்ஜுனன் தனது வில்லை கையில் பிடித்தபடியே ரதத்தில் அமர்ந்திருந்தான். அவன் மனதில் ஓர் அலைபாயும் கேள்வி. பல நாட்களாக அவன் அந்த கேள்வியை தன் உள்ளத்தில் வைத்திருந்தான். ஆனால் இன்று போரின் இடைவெளியில் கிருஷ்ணரிடம் கேட்க வேண்டும் என முடிவு செய்தான். கேசவா என்று அர்ஜுனன் மெதுவாக சொன்னான். ஒரு மனிதனின் வாழ்க்கையில் நம்பிக்கை முக்கியமா? நாம் ஒருவரை முழுமையாக நம்புவது புண்ணியமா இல்லையா பாவமா? கிருஷ்ணர் சிரித்தார். அந்த சிரிப்பு நம் மனதை ஒரே நேரத்தில் கவரும், ஆனால் அதில் ஆழமான ரகசியங்களை மறைக்கும் சிரிப்பு. பார்த்தாயா பார்த்தா, நம்பிக்கை என்பது தீ போல. சரியான இடத்தில் வைத்தால் அது உன்னை காப்பாற்றும். தவறான இடத்தில் வைத்தால் அது உன்னை அழிக்கும். அர்ஜுனன் புரியாமல் தலை குனிந்தான். ஆனால் கேசவா, நாம் யாரையும் சந்தேகிக்காமல் நம்பினால் அதுவே நல்லதல்லவா? கிருஷ்ணர் ஒரு நிமிடம் வானத்தை நோக்கி பார்த்தார். அவரது கண்களில் அந்த போர்க்களத்தின் தூசிக்குள் கூட விண்ணின் நீல நிறம் பிரதிபலித்தது. நான் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன் பார்த்தா. இந்த கதை நீ நினைவில் வைத்துக் கொண்டால் வாழ்நாள் முழுதும் தவறான நம்பிக்கையால் பாதிக்கப்பட மாட்டாய். கிருஷ்ணர் சொன்ன கதை பழைய காலத்து விந்திய மலைகளின் நடுவே இருந்த ஒரு சிறிய அரசின் சம்பவம். அந்த நாட்டின் மன்னன் தர்மவீரன் என்று அழைக்கப்பட்டான். அவன் மிக நீதிமான், கருணையான். மக்கள் அவனை தந்தை போல நேசித்தனர். அரசின் வளமும் மக்களின் மகிழ்ச்சியும் அவனது ஆட்சியின் உச்சிக்கே சென்றது. ஆனால் தர்மவீரனுக்கு ஒரே குறை. அவன் யாரையும் சந்தேகிக்காமல் அவர்களது வார்த்தையை நூறு சதவீதம் நம்புவான். அவனது மிக நெருங்கிய அமைச்சன் சதுரகுப்தன். சதுரகுப்தன் வெளியில் பார்த்தால் நல்லவன் போலவே தெரிந்தான். ஆனால் உள்ளுக்குள் பேராசையும் அதிகார வெறியும் நிறைந்தவன். ஒரு நாள் அண்டை நாட்டு அரசன் ரகசியமாக சதுரகுப்தனை சந்தித்தான். அவன் சொன்னான், நான் உனக்கு அரிய பதவிகளும் செல்வமும் தருகிறேன். ஆனால் அதற்கு பதிலாக நீ உன் மன்னனின் நம்பிக்கையை முறியடிக்க வேண்டும். சதுரகுப்தன் உடனே ஒப்புக்கொண்டான். அவன் தர்மவீரனிடம் பொய்யான தகவல்களை சொல்லத் தொடங்கினான். அந்த அண்டை நாடு நட்பாக இருக்க விரும்புகிறது, எந்த ஆபத்தும் இல்லை என்று. மன்னன் அவனது வார்த்தைகளை முழுமையாக நம்பினான். எல்லைகளை பாதுகாக்கும் படைகளை திரும்ப அழைத்தான். ஒரு இரவு அந்த அண்டை நாடு படையெடுத்தது. படையினரின் கூச்சல், ஆயுதங்களின் சத்தம், இரத்தத்தின் நாற்றம் அந்த நாட்டின் அமைதியை சில மணி நேரத்தில் சிதறடித்தது. மன்னன் அப்போதுதான் உணர்ந்தான். அவன் தவறான மனிதரை முழுமையாக நம்பியிருந்தான். அவனது கண்களில் கண்ணீர் வந்தது. நான் அவனை நண்பன் என்று நினைத்தேன். ஆனால் அவன் என் நாட்டின் அழிவின் காரணன்.
கிருஷ்ணர் கதை முடித்தார். பார்த்தா, இதுதான் நம்பிக்கையின் இருமுகங்கள் என்றார். நீ யாரையும் நம்பினால் அதற்கு முன் அவரை சோதித்து அறிந்து கொள். ஒருமுறை முழுமையாக நம்பினால் அந்த நம்பிக்கையை அவர்கள் துரோகம் செய்யும் வாய்ப்பு உண்டு. முழுமையான நம்பிக்கை முழுமையான அதிகாரத்தை போன்றது. அது யாரிடம் இருக்கிறது என்பதுதான் உன் வாழ்க்கையின் விதியை தீர்மானிக்கும். அர்ஜுனன் நினைத்தான். மகாபாரதத்தின் தொடக்கத்திலேயே பாண்டவர்கள் தங்கள் சகோதரனை, தாய், குரு, தெய்வத்தை நம்பினர். ஆனால் அவர்கள் ஒருபோதும் சகுனி, துரியோதனன், கர்ணன் மீது முழு நம்பிக்கையை கொடுக்கவில்லை. அவர்கள் நல்லவர்களாக இருந்தாலும் யாரிடம் எவ்வளவு நம்பிக்கை கொடுக்க வேண்டும் என்பதை தெரிந்து வைத்திருந்தார்கள். கிருஷ்ணர் தொடர்ந்தார். பார்த்தா, உனக்கு மூன்று விதமான மனிதர்கள் வாழ்க்கையில் வரும். ஒருவர் உன்னை எப்போதும் காப்பாற்றுபவர். இவர்களுக்கு நீ உன் இதயத்தின் கதவை திறக்கலாம். இரண்டாவது, உன்னுடன் இருக்கும்போது நல்லவராக நடிப்பவர். ஆனால் உன் இல்லாத நேரத்தில் வேறு விதம் நடப்பவர். இவர்களை கவனித்து வைத்துக்கொள், முழுமையாக நம்பாதே. மூன்றாவது, வெளியிலிருந்தே உன்னை விரோதமாக பார்ப்பவர். இவர்களை எச்சரிக்கையாக பார்த்துக்கொள். நீங்கள் யாரிடமும் நம்பிக்கையை வைத்துக் கொள்வது தவறல்ல. ஆனால் அதை ஒருபோதும் கண்ணை மூடி செய்யாதீர்கள். அது உன் வாழ்க்கையையும் உன் குடும்பத்தையும் உன் எதிர்காலத்தையும் அழிக்கும். இன்றைய உலகில் கிருஷ்ணரின் இந்த வார்த்தைகள் இன்னும் பொருந்துகின்றன. வியாபாரத்தில், நட்பில், உறவுகளில் முழு நம்பிக்கை வைத்துவிட்டு துரோகம் அனுபவித்தவர்கள் எண்ணற்றோர். சமூக ஊடகங்களில் பொய்யான சிரிப்புகளின் பின்னால் உண்மையான முகங்களை மறைக்கும் மனிதர்கள் நிறைய. எந்த ஒரு உறவையும் தொடங்கும் போது அந்த நபரை அறிந்து கொள்வது அவசியம். அவரது செயல்கள், வார்த்தைகள், பழக்கங்கள் இவை அனைத்தையும் கவனித்து பார்த்தால்தான் நீங்கள் நம்பிக்கையை பாதுகாப்பாக வழங்க முடியும். கிருஷ்ணர் சொல்லும் அந்த இறுதி வரிகள், நம்பிக்கை என்பது ஒரு பொக்கிஷம். அதை யாருக்கு கொடுக்கிறீர்கள் என்பதை தெய்வம் போல தேர்ந்தெடுங்கள். தவறான கையில் கொடுத்தால் அது உன் அழிவுக்கான ஆயுதமாக மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.